ఆరు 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 ఏడు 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 ఎనిమిది ఎనిమిది కదా అడిగానా?
అవునన్నా.
లెక్క లెక్క
நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கெடா குட்டிகள் ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள். லாஸ்ட் வீக் நம்ம ஒங்கோலுக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜிலிருந்து எடுத்து புதுக்கோட்டைக்கு அனுப்பின குட்டிகள். இந்த குட்டிகளை பார்த்திங்கன்னா ஒரு பேட்சாக எடுத்தோம். மொத்தம் எழுபத்தி நாலு குட்டிகள். இதில் ஏறக்குறைய ஐம்பது குட்டிகளுக்கு மேலே பெரிய சைஸ் குட்டிகள் இருந்தது. இருபது கிலோ லைவ் வெயிட்டுக்கு மேலே வரும். மீதி இருக்கிறது கொஞ்சம் சின்ன சைஸ் குட்டிகள். ஜோடி வந்து பத்தொம்பதாயிரத்தி முந்நூறுன்னு சொல்லி எடுத்தோம். எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள். ஒரு நாலஞ்சு மாத குட்டிகள் தான். இந்த நாலஞ்சு மாத குட்டிகளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோவுக்கு மேலே இருக்கும். அதனுடைய ஜீன் அப்படி. வெயிட் கெயினும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஃபீடு கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் கெயின் இருக்கும். அதுக்கு தான் நம்ம டிடி கேட்டல் ஃபீடை பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்கிறது. நிறைய பேர் கொண்டு போயிட்டு அவங்க ஓன் ஃபீடு போடுறேன்னு சொல்லிவிட்டு அதில் ப்ரோபயோட்டிக்கு, மினரல் மிக்சர் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் கொடுத்து வெயிட் கெயினும் வராமல் ப்ளோட்டு இந்த மாதிரி பிரச்சனையும் வந்து நிறைய சிரமப்படுறாங்க. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறது டிடி கேட்டல் ஃபீடை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குட்டிகள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிக்கணும். ஒரு குட்டிக்கு நூறுரூவா அப்படி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா குட்டிகள் சந்தையில் மட்டும் இல்லை, வெளியில் இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து தகவல் சொல்லுவேன், வீடியோ அனுப்பி வைப்பேன். இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு செட் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் புக் பண்ண அமௌண்ட்டை நம்ம ரிட்டர்ன் கொடுத்துருவோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ఫ్రెండ్స్, పిల్లలు మొత్తం డెబ్బై నాలుగు ఒంగోలు దగ్గర ఒక విలేజ్లో ఎత్తి మనం పట్టుకోటకి, తమిళనాడులో పట్టుకోటకి పంపించినాము. జత పదమూడు వేల తొమ్మిది వందలు. మ్యాక్సిమం యావరేజ్ ఒక ఇరవై కిలోల లైవ్ వెయిట్లో ఉన్నాయి. కొన్ని చిన్న పిల్లలు.
యాభై పిల్లలు రెండు వేలు పడితే చేయలేదు
అన్నీ ఉన్నాయి చూడు, ఆ పిల్లంతా ఆ పిల్లంతా ఉన్నాయి కదా, చేర్చిదాన్ని అడుగుతున్నావా?
సన్నయ్య పది పిల్లలు నేను ఏం కాదంటలేదు నా. నిన్న సంతలో నా సరుకు ఎంత అమ్మిందే?
తలకాయలు కిందకి దింపుకున్నాయి నీకు.
జత ముప్పై వేలు కూడా పైన అమ్మింది ఉన్నాయి.
అది ఒరే, నేను లేదని చెప్పలా. ఆ సరుకు వేరు కదా, సరుకు వేరండా, ఆ సరుకు వేరా.
ఆ సంతలో నువ్వు చూసావు కదా ఎంత మద్- ఈ పిల్ల ఎంత ముద్దనా ఇది. ఇది.